ஆழ்வார்கள் திருமங்கை ஆழ்வார் அந்த இடத்துல, அதே போல நம்மாழ்வார். எப்படி பாருங்கோ, நம்மாழ்வார்க்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயத்துல இந்த அத்தியாயன உற்சவத்துல பகல் 10 ராப்பத்துக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் இருக்கு. பெருமாளுக்கு திருத்தொரு தாண்டவம், அதாவது அத்தியாயன உற்சவம் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் நாள் அன்னைக்கு பெருமாள் நம்பெருமாள் என்ன செய்வார்னா, 10 நாள் 20 நாள் உற்சவத்தை வைபவமா கொண்டாடிக்கிறதுக்காக பிராகாரத்து வழியா வந்து அந்த உற்சவத்தை நடத்துகிறார். திருத்தொரு தாண்டவம்னு சொல்லி இன்னைக்கு பெருமாளுக்கு தாண்டம் அடிச்சுட்டே அபிநயத்தோட பெருமாள் வந்து உற்சவத்தை நடத்திப்பாராம். அப்படிப்பட்ட ஒரு பகல் 10 உற்சவம். அந்த பகல் 10 நாளும் பெருமாள் உள்பிரதட்சணம் ஆகி 11வது நாள் அன்னைக்கு 10ஆம் நாள் நைட்டு 11ஆம் நாள் அதிகாலையில ஏகாதேசி, வைகுண்ட ஏகாதேசி. எப்படி கௌசி ஏகாதேசி முக்கியமோ அதே போல வைகுண்ட ஏகாதேசி என்கின்ற முக்கோட்டி ஏகாதேசின்னு பேர் அதுக்கு. நம்ம இப்ப எல்லாருக்குமே வைகுண்ட ஏகாதசின்னு தான் சொல்றோம். ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா முக்கோட்டி ஏகாதசின்னு பேரு. ஏன் முக்கோட்டி ஏகாதசி? முப்பெரும் தேவியார்களை போற்ற மாதிரி முப்பெரும் தாயார்களை போற்றக்கூடிய வகையில நம்ம அத்தனை பேருக்கும் தேவர்கள் 33 தேவர்கள்லாம் இருக்கா இல்லையா, அவ அத்தனை பேருமே அந்த ஏகாதசி போது பெருமாள் சேவிக்கிறதுக்கு வருவாளாம். அதுக்காக தான் முக்கோட்டு தேவர்கள்ன்ற மாதிரி முக்கோட்டு ஏகாதசின்னு பேரு. அன்னைக்கு தினம் பார்த்தீங்கன்னா பெருமாள் வஜ்ரங்கியை சாத்திண்டு பாண்டியன் கொண்டையோட கிளிமாலையோட பெருமாள் முதல்ல போர்வையா போத்தின்னு தான் வருவார். அந்த பிரதட்சணத்துல வரும்போது விரஜகா நதின்னு ஒரு நதி ஒன்று உண்டு. அந்த நதியில பெருமாள் திருமஞ்சனம் பண்ணிட்ட மாதிரியும், அதுக்கப்புறம் பெருமாளுக்கு வஸ்திரத்தெல்லாம் சாத்தி வைர ஊசியால பண்ண ஒரு வஸ்திரம். இன்னைக்கு நீங்க ஸ்ரீரங்கத்துல போய் ஏகாதசி போது போய் பாருங்கோ, பெருமாளுக்கு ரத்னங்கி சாத்தியிருந்தாலும் கூட பெருமாளுக்கு வைர ஊசியால பண்ண ஒரு வேஷ்டியாட்ட சாத்துவான். அது மூலவருக்கு முத்தங்கி, இவருக்கு ரத்னங்கி. அன்னைக்கு மூலவர் போய் பார்த்தீங்கன்னா ஒரே முத்து முத்தா போட்ட ஒரு கவச்சம், அப்படியே ஃபுல்லா கவசத்தை சாத்தின்னு மூலவர் முத்தங்கியோட உற்சவர் ரத்னங்கியோட பெருமாள் சேவை சாதிக்கிற ஒரு அழகு இருக்கு பாருங்க. அந்த கிளிமாலையோட பாண்டியன் கொண்டையோட பெருமாள் அந்த பரமபத வாசல் வழியா வரும்போது ரங்கா ரங்கா ரங்கான் தான் அத்தனை பேருடைய அடியார்களோட வாயில வர்றது எல்லாமே அன்னைக்கு ரங்கா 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 தான். எவ்வளவு வாட்டி அவனுடைய நாமத்தை நம்ம சொல்லணும். நாராயணா, மாதவா, கேசவா, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேஷா, பத்மநாபா, தாமோதரா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தாலும் கூட ரங்கா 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 கேட்கிற இடம், ஒழிக்கிற இடம், பார்க்கிற இடம் எல்லாமே ரங்கனுடைய நாமம் தான். அந்த ரங்கனை அன்னைக்கு மிதிச்சாலே நமக்கு முத்திய தரக்கூடிய ஒரு விஷயத்துல நமக்கு பண்ண பாவ கர்மாக்கள் அத்தனையும் போக்கி நமக்கு போற இடத்துல மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வகையில பெருமாளுக்கு அவ்வளோ ஒரு அனுக்கிரகம் பண்ணுவாராம். அப்படிப்பட்ட பெருமாள் அந்த ரங்கநாதன் நம்ம இன்னைக்கு பேசும்போது மெய் சிலுக்கிறது நம்ம உடம்புல. அது அளவுக்கு பெருமாளுடைய அனுக்கிரகம் நமக்கு இருக்கு. நம்மளை வந்து ஐயோ கிட்ட வந்து சேவிக்கலையே நினைக்கவே கூடாது. ரங்கா நீங்க கொடுத்தா அவன் தன்னால வருவான், அடியாறுகளை பார்க்க நான் இங்க இருக்கேன்னு வந்து சேவை சாதிப்பாராம். அப்படிப்பட்ட ஒரு ரங்கனின் மகிமை எப்படி பாருங்க. ஏகாதசியின் போது பெருமாள் பரமபதவாசல் வழியா வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு சேவைகளை செய்திருக்கிற ஒரு அழகு. அதே மாதிரி அந்த ஏகாதசியின் போது நம்மாழ்வார், நம்மை ஆளுகின்ற ஆழ்வார், 12 ஆழ்வார்கள் நம்மாழ்வாருக்கு ஒரு ஏற்றத்தை உரிய விஷயத்துல எய்தாப்பல் நம்மாழ்வார் சேவை சாதிக்க பெருமாள் அப்படியே பரமபதவாசல் வழியா வருவாராம். அப்படிப்பட்ட ஒரு ராப்பத்து உற்சவத்துல பெருமாளுக்கு நம்மாழ்வாருக்கு அவ்வளோ விசேஷத்தை தரக்கூடிய அரையர்கள் சேவையோட ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர். இன்னைக்கு நீங்க ஸ்ரீரங்கத்துல போய் பாருங்கோ, ஜீயரோட தான் பெருமாள் வெளில ஏழ்வர். அதே மாதிரி ரங்கநாதருக்கு உக்காந்துன்னு இருந்தா உப்பு விட்ட பொருள்லாம் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவா, அம்சம் பண்ணுவா. பெருமாள் நடந்து வர மாதிரி இருந்தாருன்னா உப்பு போடாம வெறும் வடபருப்பு பண்ணணும்னா நீர் மோரோட சேர்த்து மூங்கில் தட்டில் வச்சு பண்ணுவாளாம். இப்போ நீங்க அந்த பெருமாளுக்கு திவ்ய தேசத்துல பார்க்கலாம். பானையில பானகம், மூங்கில் தட்டுல வந்து வடபருப்பு. அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். எவ்வளோ ஒரு மகத்துவம் பத்தியெல்லாம் இதெல்லாம் நம்ம கேட்க கேட்க கண்கொள்ளா காட்சியா தான் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ராப்பத்துல பெருமாள் நடக்கக்கூடிய விஷயத்துல ஆழ்வார் நம்மாழ்வாருக்கு அதே மாதிரி 8ஆம் திருநாள் அன்னைக்கு பெருமாளுக்கு வேடுபரி குதிரை வாகனத்துல மணல் வழியில வருவர். அது எவ்வளவு அழகா ஆஜான பாவனா எவ்வளவு அழகா பாருங்க. திருமங்கை ஆழ்வார்னு சொன்னேன் இல்லையா, நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், தொண்டரடி பொடியாழ்வார், இந்த 3 ஆழ்வாரோட பெருமாள் ஏலி திருமங்கை ஆழ்வார் என்ன செய்வாராம், பெருமாளுடைய திருவாபரணத்திலிருந்து எல்லாத்தையும் திருடின்னு போய் அந்த ராஜகோபுரத்தை போய் கட்டிட்டாராம். ஐயோ பெருமாளுடைய நகையெல்லாம் நம்ம திருடின்ட்டோமே, அவன்கிட்ட நம்ம சரணாகதி ஆனமேன்னு அன்னைக்கு பெருமாளுக்கு இல்லாம ஆழ்வார்க்கு பனிப்போர்வைன்னு ஒரு போர்வையை சாத்தி பெருமாள் திருமங்கை ஆழ்வார் ஆஜான பாவனா பிரதட்சணமா வந்து அந்த நகையெல்லாம் பெருமாள்கிட்ட சமர்ப்பிப்பாராம். அப்படிப்பட்ட ஒரு திருமங்கை ஆழ்வாருடைய வைபவமும் அவங்க இன்னைக்கு அவ்வளோ அழகா சேவிக்கலாம். அந்த 8ஆம் திருநாள் அன்னைக்கு தங்க குதிரை வாகனத்துல வேடுபரி வாடினேன் வாடி வருந்தினேன் ஆழ்வார்கள் சேவிக்கிற வரைக்கும் பார்த்தேன்னா அந்த பாசுரத்துல கடுகு கீழே போட்டா சவுண்டு கேட்குமா. அப்ப பார்த்துக்கோங்க, லட்ச ஜனங்கள் இருந்தாலும் அந்த 8ஆம் திருநாள் அன்னைக்கு பெருமாள் வந்து இந்த பாசுரம் சேவிக்கும் போது குதிரை வாகனத்துல கோழி ஒய்யாலின் பேரு.
இது என்ன இது கோழி ஒய்யாலி? ஒய்யாலி கேள்விப்பட்டிருக்கோம், கேள்விப்பட்டிருப்பேன். பெருமாள் ஒய்யாலின்றது பெருமாள் வலது பக்கம் இடது பக்கம்லாம் பெருமாள் சேவை சாதிக்கிற மாதிரி ஒய்யாலின்னு உண்டு. அது என்ன கோழி ஒய்யாலி, கோண ஒய்யாலி? அதாவது அந்த தங்க குதிரை வாகனத்துல பெருமாள் வரும்போது பெருமாள் குதிரை என்னைக்குமே நேர போகாது. என்னைக்குமே தான் குதிரை நீங்க போய் பாருங்கோ, நேர போனதா சரித்திரமே கிடையாது. கோண கோணாலாதான் போகுமா. அதே மாதிரிதான் அன்னைக்கு பெருமாளுக்கு கோண ஒய்யாலின் பேரு, கோழி ஒய்யாலின் பேரு. அந்த இந்த வலது பக்கமும் இடது பக்கமும் கிராஸ் கிராஸா கிராஸ் கிராஸா போய் அந்த ஒய்யாலி சேவிக்கிற ஒரு அழகு இருக்கு பாருங்கோ. அந்த கோண ஒய்யாலியில போய் ஒரு பிரதட்சணம் பண்ணுவா. அதே பிரதட்சணம் மறுபடியும் ரிவர்ஸ்ல வந்து ஒரு பிரதட்சணம் பண்ணுவா. அவ்வளோ பெரிய ஒரு தங்க வாகனத்துல சீபா தாங்கிகள், அதுக்கு குறைஞ்சது 400 பேர் இருப்பா அந்த பெருமாளுக்கு. அன்னைக்கு 8ஆம் திருநாள் அன்னைக்கு வேடுபரி அன்னைக்கு அவ்வளோ ஆச்சரியமான ஒரு ஒய்யாலி சேவை மணல் வெளியில நடக்கும். ஆயிரங்கால் மண்டபத்துக்கு போற வழியில மணல் வெளியில நடத்திண்டு 10ஆம் திருநாள் அன்னைக்கு ஆழ்வார் மோட்சம். பாருங்கோ, பெருமாள் நம்மாழ்வாருக்கு மோட்சத்தை கொடுத்திருக்கார். எப்படிப்பட்ட ஒரு பெருமாள் பார்த்தீங்களா? நம்பெருமாள் ரங்கநாதர் வரும் அடியார்களோட குறையை மட்டும் தீர்க்காம நமக்கு பாசுரம் பாடுற ஆழ்வார் இருக்காரே நம்மாழ்வார், அந்த நம்மாழ்வாருக்கே மோட்சத்தை கொடுத்தாராம். அந்த பாசுரமாகப்பட்டது அன்னைக்கு சேவிச்சு நம்மாழ்வார பெருமாள் திருவடி தொழுதல் பேரு. இன்னைக்கும் நீங்க ஸ்ரீரங்கத்துல போய் பார்க்கலாம். அந்த சாத்துமர அன்னைக்கு பெருமாள் நம்பெருமானுடைய திருவடியில நம்மாழ்வார் அப்படியே சயன திருக்கோலத்தோட படுக்க வச்சு மேலே எல்லாத்தையும் திருத்துறாவை போட்டு மூடிடுவா. அது எப்போன்னு கேட்டீங்கன்னா அன்னைக்கு விடிய விடிய நடந்து பின்மால 4:30 மணிக்கு ஆழ்வார் மோட்சஸ்தானம். அந்த கோவில அப்பவே சொல்லிடுவா, ஆழ்வார் மோட்சத்துக்கு போயிட்டார், யார் யார் போய் தீர்த்தமாடணுமோ காவேரியில போய் தீர்த்தமாடலாம், அப்படி இல்லாட்டா திருத்துலா வாங்கிக்கலாம். ஏன்னா ஆழ்வார் மோட்சமாயிருக்காரு இல்லையா. இப்போ உள்ளூர் மனுஷன் அத்தனை பேரும் காவேரியில போய் குளிச்சுட்டு வந்துதான் திருத்துலாவே வாங்கிப்பாராம். ஆழ்வார் மோட்சமா இருந்தாலும் சரி, அடியார்களுடைய எந்த பாவ கர்மாக்களும் இருந்தாலும் சரி, அந்த ஒரு மகோத்துவத்தை அந்த இடத்துல கொடுத்துருக்கா. இன்னைக்கும் ஆழ்வார் மோட்சம்னா அவ்வளவு ஆச்சரியமான ஒரு சேவைகள். இதெல்லாம் நமக்கு பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு மட்டும் இல்லாம அதை போய் கிட்ட நின்று அனுபவிச்சு பார்க்கும்போது நம்ம அங்கேருந்து வரத்துக்கு மனசே வராது. கஷேத்திரத்தின் மகிழ்மை தான் இது. அப்படிப்பட்ட ஒரு கஷேத்திரம் பாருங்கோ, மார்கழி மாசம்.